Praise the Lord. துதிக்கு பாத்திரராகி கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன் என்று சொல்லி சங்கீதம் 18:3 நாம் வாசிக்கிறோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் தேவனை துதித்து தன்னுடைய சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் தன்னை விடுவித்துக் கொண்டதை குறித்து நாம் இந்த வசனத்தின் மூலம் அறிய முடிகிறது. எனவே துதித்தல் என்கிறதும் சோத்தரித்தல் என்கிறதும் தேவனை புகழ்கிறதற்கும் அவரை மகிமைப்படுத்துகிறதுக்கும் அவருடைய நாமத்தை உயர்த்துகிறதுக்காக வேதத்திலே பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கிறது. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அடைபட்டு கிடக்கிறார்கள். அப்போது அவர்கள் தேவனை துதித்து பாடின பொழுது அவருடைய கட்டளையெல்லாம் கலன்றது, கதவுகள் திறவுண்டது, சிறைச்சாலையிலிருந்து அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே துதித்தல் என்கிறது நம்மை பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 4:15 நாம் வாசிக்கும் போது தேவனுடைய ஸ்தோத்திரத்தினாலே தேவனுடைய கிருபை பெருகும் என்று சொல்லி, அதே ரோமர் 8:26 வாசிக்கிறோம். நாம் வேண்டிக்கொள்ள வேண்டிய விதம் என்னதென்று அறியாதிருக்கும் போது கிருபை, அதாவது கிருபையின் ஆவியானவர் நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சலோடு கூட நமக்காய் விண்ணப்பம் பண்ணுகிறார் என்று சொல்லி எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, எனவே துதித்தலும் சோத்தரித்தலும் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் நமக்கு முன்பாக இருக்கட்டும். முறுமுறுக்குதலையும் புலம்புதலையும் ஒதுக்கி வைத்து நாம் இவ்விதமாய் கர்த்தரை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால், விண்ணப்பிக்க முடியாத சூழ்நிலையிலும் நம்முடைய விண்ணப்பத்தை ஆவியானவர் மூலமாய் தேவன் கேட்டு நம்மிலே அவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.